நம்ம இன்றைய பயணம்ஆச்சர்யம் நிறைந்த ஸ்தலம். ஆசியாவிலேயே உச்சிஷ்ட கணபதியை மூலவராக கொண்ட மிகப்பெரிய விநாயகர் கோயில் நெல்லையில் அமைந்துள்ளது. இந்த கோயிலின் ராஜகோபுரம் 5 நிலைகள் கொண்டது. ராஜகோபுரத்தை கடந்த பிறகு நீண்ட வெட்டவெளியை கடந்து கோயிலுக்குள் நுழைய வேண்டியிருக்கும். இங்கு பிரார்த்தனை செய்தால் குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம். புராண கதையின்படி வித்யாகரன் என்ற அசுரன் மரணமில்லாத வரம் பிரம்மாவிடம் கேட்டான். ஆனால் பிரம்மா மரணம் தவிர வேறு ஏதாவது தருவதாக கூறினார். வித்யாகரன் தனியாகவும் ஆயுதமில்லாமல் தனது துணைவியுடன் யுத்தம் செய்து வெற்றி பெறும் ஒருவரால் தான் அவன் மரணம் அடைய வேண்டும் என்று வரம் பெற்றான். இதனால் வித்யாகரன் தேவர்களை வருத்தி வந்தான். மும்மூர்த்திகள் ஆதிபராசக்தியை அழைத்து அவர் உச்சிஷ்ட கணபதியை உருவாக்கினார். உச்சிஷ்ட கணபதி தனது துணைவியுடன் வித்யாகரனை எதிர்த்து வீழ்த்தினார். இந்த கோயிலின் மற்றொரு சிறப்பு உச்சிஷ்ட கணபதி விநாயகப் பெருமானின் 32 வடிவங்களில் அபூர்வமானது. ஒரு பக்கம் பிரம்மச்சாரி எனும் தகவல் இருந்தாலும் மற்றொரு பக்கம் ஒரு பெண்ணை ஆலிங்கனம் செய்தபடி காட்சியளிப்பது மிகவும் அபூர்வமானது. தமிழகத்தில் இதுபோன்ற விநாயகர் வடிவம் இல்லை. இந்த விசேஷத்தை காண நெல்லை வந்தாலே போதும், உச்சிஷ்ட கணபதியின் அருளால் குழந்தை பிறப்பின் மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும்.